யாக்கோபு முதலாவது அதிகாரத்துல இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, என் சகோதரரே,
நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும்போது,
பலவிதமான சோதனைகள், எப்படி ஒரு சோதனை இல்ல, பல விதமான சோதனைகள் அகப்படும் பொழுது
உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையை உண்டாக்கும் என்று அறிந்து அதை மிகுந்த சந்தோஷமாக எண்ணுங்கள்.
அதை மிகுந்த சந்தோஷமா எண்ணுங்கள். என்றால் இந்த விசுவாச பரீட்சை எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு பொறுமையை கற்றுத் தருகிறது. போன வாரம் நாங்கள் பார்த்தோம், கவலை வேண்டாம், நல்லதே நடக்கும் என்று சொன்னால் எங்களுக்கு வருகிற போராட்டங்கள், எங்களுக்கு வருகின்ற எல்லா இடுக்கண்களும் எங்களை வனைகின்றது, தேவனுடைய பாத்திரமாக வனைகின்றது, பொறுமையை தருகின்றது, தேவனுடைய குணாதிசயங்களை எங்களுக்குள்ளே கொண்டு வருகிறது. அதனால நாங்கள் சந்தோஷம், அப்ப பலவித சோதனைகளிலும் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு மனநிலையை நாங்கள் வைத்திருக்கிறோமா? பாருங்க, இந்த மனநிலை வந்து எங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கர்த்தரை மட்டுமே நம்புகிறவர்களாக, அவரை மட்டுமே விசுவாசிக்கிறவர்களாக இருக்கும் பொழுதுதான் இந்த மனநிலை வரும். இல்லாவிட்டால் அவமானம் பெறும் பொழுது நாங்கள் என்ன ஒதுங்கி போவோம், முடங்கப்பட்டு போவோம். தோல்வி வரும் பொழுது நாங்கள் முடக்கப்பட்டு போவோம். எங்களுடைய வாழ்க்கையில ஏறுவதும் இறங்குவதுமாக இருக்கும். ஆண்டவர் எங்கள் மேலே ஒரு நோக்கத்தை, ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார். அதை நடத்தி முடிப்பதற்கு அவர் எங்களோடு கூட இருக்கின்றார், சமீபமாக இருக்கின்றார் என்றார். பிலிப்பியர் 4வது அதிகாரத்துல இந்த வசனத்தை சொல்லிவிட்டு அடுத்ததாக என்ன வசனம் சொல்லப்படுகிறது வாசிப்போம். பிலிப்பியர் 4ல 4வது வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன்.
மறுபடியும் சொல்லுகின்றேன். எங்க எல்லாருமே கொஞ்சம் சிரிச்சு கொண்டு சந்தோஷமா பாருங்க பாப்போம். அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது?
உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார்.
கர்த்தர் சமீபமாய் இருக்கின்றார். பாருங்க, ஆண்டவர் எங்களுக்கு சமீபமா இருக்கிறார். இந்த வேதனை காரியத்திலும் இந்த போராட்டத்திலும் கர்த்தர் எங்களுக்கு சமீபமாக இருக்கின்றார். அவர் எங்களோடு கூடவே இருக்கின்றார். அதனால சந்தோஷமா இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா, ஆண்டவர் இதை ஏன் எழுதியிருக்கிறாருன்னு சொன்னா, எங்கட மூஞ்சிலேயே தெரியும் என்னது இன்றைக்கு என்ன காரியம் எங்கட வாழ்க்கையில நடக்குதுன்னு எங்கட மூஞ்சிலேயே காட்டி கொடுத்துருவோம் நாங்க, இல்லையா? மூஞ்சில மட்டுமா காட்டி கொடுக்குறோம்? கோவப்படுவோம், பழி போடுவோம், விரோதமா இருப்போம், மன்னிக்க மாட்டோம். அப்படி கணக்கு காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வருகிறதுக்கு காரணம் இந்த போராட்டம், இந்த வேலி, இந்த துன்பத்தின் மத்தியிலே நாங்கள் சந்தோஷத்தை இழந்து, அந்த சந்தோஷத்தை இழந்தது மட்டுமல்ல, இப்ப கவலை வந்து எங்களை ஆட்கொண்டு ஒரு இருளின் வாழ்க்கைக்குள்ள என்ன செய்வது என்று அறியாமல் அந்த சாந்த குணத்தை நாங்கள் இழந்து விடுகின்றோம். அந்த சாந்த குணத்தை இழந்து விடுவதற்கு காரணமே கிறிஸ்து இந்த சூழ்நிலையிலும் இந்த அனுபவத்திலும் என்னோடு சமீபமாக இருக்கிறார் என்பதை நாங்கள் மறக்கிறபடினால்தான்.
சிமேயி என்கின்ற ஒரு மனுஷன். இப்ப தாவீதுக்கு வந்து அநேக போராட்டங்கள் இல்லையா? தாவீது வந்து அநேக போராட்டங்களுக்கூடாக கடந்து சென்றவன். அவனுக்கு வந்து அவனுடைய மகனினாலே ஒரு பெரிய போராட்டம், அப்சலோமனால. அப்ப அவன் வந்து அந்த அரண்மனையிலிருந்து துரத்தப்படுகின்றான். அவனும் அவனுடைய ஒரு ஜன கூட்டமும் அவர்கள் ஓடுகின்றார்கள். அப்ப இந்த மனுஷன் என்ன செய்யறான்டா, பின்னாலேயே வாரான். 2 சாமுவேல் 16வது அதிகாரத்தில் 7வது வசனத்தில் நாங்கள் பார்க்கிறோம். அவன் வந்து பின்னால வந்து என்ன செய்யறான்னா தூசிக்கின்றான். தாவீதை பார்த்து தூசிக்கின்றான். தாவீதை யோசிச்சு பாருங்க, மகனால துரத்தப்பட்டு ராஜாவாக இருந்தவன் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுகிறான், தன்னுடைய ஜனத்தோட ஓடிக்கொண்டிருக்கிறான். இவன் பின்னால ஒரு மனுஷன் வந்து கல்லை எடுக்கிறது, எறிகிறது தாவீதுக்கு. எறிஞ்சிட்டு என்ன சொல்றது, ரத்த பிரியனே, பேலியானில் மனுஷனே, தொலைந்து போ, தொலைந்து போ என்று சொல்லி பின்னால வந்து எவ்வளவு கோபம் பெறும் பாருங்க. ராஜாவா இருந்தவன் சொந்த மகன் இப்படி செய்துட்டான், துரோகம் செய்துட்டான், நானே வழியில்லாம ஓடிக்கொண்டு போறேன், இவன் யாரடான்னு சொல்லி ரெண்டு போடு போடுவோமா இல்லையா? கோபம் பெறுமா இல்லையா? ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக எல்லா நேரத்திலும். ஆனா தாவீது வந்து, அப்ப தாவீதோட கூட இருந்தவங்களுக்கு கோபம் வந்துட்டு அவங்க சொல்றாங்க, தாவீது நாங்க போய் தலையை எடுத்து கொண்டு வரோம் வேண்டேன். அப்ப தாவீது சொல்றான், இல்ல விடுங்க, அவன் என்ன தூஷிக்கட்டும். பாருங்க எவ்வளவு ஒரு சாந்த குணம். அந்த சாந்தம் எப்படி தாவீதுக்கு வந்திருக்கும்? இந்த தாவீது ஒரு பெரிய போர் வீரன் இல்லையா? அவன் வந்து சும்மா ஆள் இல்லையே, அவன் ஒரு வீரன். ஆனால் அவனுக்கு அந்த இடத்துலையும் ஒரு தாழ்மை, ஒரு அந்த தூஷணத்தையும் அந்த தூசிக்கிற காரியங்களையும் தாங்கிக் கொள்ளுகிற ஒரு குணம் அவனுக்கு எப்ப வருகிறதுன்னு சொன்னா, கர்த்தர் அவனுக்கு சமீபமாய் இருக்கிறார் என்ற எண்ணம் அவனுக்கு இருந்தபடினாலதான். அந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய மகனினாலே துரத்தப்பட்ட நேரத்திலும் கூட கர்த்தர் அவனோடு கூட இருக்கின்றார், அவனோடு சமீபமா இருக்கிறார் என்ற அந்த எண்ணம் அவனுக்குள்ளே இருந்தது. என்ன தாவீது சொல்லுகிறான், ஒருவேளை கர்த்தர் என்னுடைய சிறுமையை பார்த்து இந்த நாளிலே இந்த மனுஷன் இவன் எனக்கு நிந்தித்த நிந்தனைக்கு நன்மையை சரி கட்டுவார் என்று சொல்லி. எப்படியா இந்த கர்த்தர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார் எனக்கு பக்கத்துல இருந்தோண்டு, இவன் எனக்கு செய்கிற காரியத்தினாலே நான் சிறுமைப்படுகிறதை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறாரு. இவன் நிந்திக்கிற நிந்தனைக்கு பதிலாக அவர் நன்மையை சரி கட்டுவார் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறான் அந்த இடத்துல. பாருங்க, இன்றைய நாளிலும் நாங்கள் போகிற அவமானங்கள், நாங்கள் போகிற வேதனைகள், நாங்கள் போகிற வலிகள், இந்த அனுபவங்கள் மத்தியிலே கர்த்தர் எங்களுக்கு சமீபமாய் இருக்கின்றார். அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நாங்கள் படுகிற இந்த சிறுமையை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் நாங்கள் படுகிற நிந்தனைக்கு பதிலாக நன்மையை சரி கட்டுவார். அந்த எண்ணம் எங்களுக்குள்ள இருக்கும் பொழுது எப்பொழுதும் எங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம், ஒரு களிகூறுதல் எங்களுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். சங்கீதம் 34வது அதிகாரத்தில் தான் தாவீது எழுதுகின்றான். 18வது வசனத்தை நாங்கள் வாசிப்போம்.
நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார்.
இப்ப நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு எப்படியா கர்த்தர் சமீபமா இருக்கிறார். இதனால ஒரு வேதனை, ஒரு வலியின் நிமித்தம், ஒரு போராட்டத்தின் நிமித்தம் நீங்க சந்தோஷத்தை துளைஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னா, இந்த நேரத்திலும் கர்த்தர் சமீபமாய் இருக்கின்றார். இந்த நொறுங்குண்ட நேரத்திலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கின்றார். அவர் என்னோடு கூட இருக்கிறபடினாலே எனக்கு சந்தோஷம், என்னுடைய களி கூறுதல், என்னுடைய மனமகிழ்ச்சியை யாரும் பறித்து விட முடியாது என்ற நம்பிக்கை வேணும். குழந்தைகள்ல இங்க வந்து நாங்கள் நார்மலாக வந்து ஒரு 8, 9, 10 வயசுல எங்களோட பிள்ளைகளை வந்து தனி ரூமுக்குள்ள அனுப்புவோம். ஆக்சுவலி தம்பா வந்து நான் நினைக்கிறேன் 10 வயசு மட்டும் எங்களோட தான் இருந்தவன், போவே மாட்டேன்ட்டான். இப்போ பிள்ளைகள் வந்து எங்களோடயே இருந்து இருந்து என்னது பழகிருப்பாங்க இல்லையா? இப்போ அவர்களுக்கு தங்களோட ரூமில் போய் பெட்டெல்லாம் போட்டு அவையில படுக்க விட்டுட்டு வந்தேன்டா, திடீர்னு பார்த்தா மழை பெய்யும். மழை பெஞ்சு இடி மின்னல் எல்லாம் அடிக்கும் பொழுது குழந்தைகள் என்ன செய்யுங்கள்? குழந்தைகள் பயந்து அழுங்கள். அப்போ பயந்து அழும் பொழுது என்ன செய்வோம் பெற்றோர்களாகி நாங்கள்? அங்கே ஓடி போய் குழந்தைய கட்டி பிடிச்சோடனே குழந்தை என்ன செய்யும்? அந்த பயமெல்லாம் விட்டு சந்தோஷமாக உறங்கும் இல்லையா? அப்ப இந்த உறங்குற நேரத்திலும் கூட அங்க இடியும் மின்னலும் இருக்கா இல்லையா? மழை பெஞ்சு கொண்டு இருக்கா? இருக்கா? மழை பெஞ்சு கொண்டு தான் இருக்கு, இடியும் மின்னலும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனா இந்த குழந்தை உறங்குவதற்கு காரணம் என்ன? தன்னுடைய தகப்பன் தன்னோடு வந்திருக்கின்றார், அவர் எப்பொழுதும் என்னை காத்துக் கொள்ளுவார், இந்த பிரச்சனையிலிருந்து என்னை கொண்டு நடத்துவார் என்கின்ற அந்த நம்பிக்கை. அதனாலதான் பாருங்க, கர்த்தர் எனக்கு சமீபமா இருக்கிறபடினாலே, என்னுடைய இந்த வேதனை இந்த வலியிலையும் தேவன் என்னோடு கூட இருக்கிறபடினாலே நான் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியா இருப்பேன். பாருங்க, அப்ப மனமகிழ்ச்சியா எங்க இருந்து வருகிறது? எங்களுடைய சூழ்நிலையில இருந்து வரையில, ஆண்டவராகிய நபரில இருந்து தான் வருகிறது. ஈவன் மனிதர்கள் சில பேர் கூட எங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரலாம். சில நாட்களுக்கு முன்பாக சரியான ஸ்ட்ரெஸ்ஃபுல் டே அன்றைக்கு. அப்போ நான் வேலைக்கு போகும்போது அந்த வேலைக்கு முன்னால் நரேஷிட வீடு இருந்தது. அப்போ நரேஷிட வீட்டுக்கு போய் யாத்ராவோட ஒரு 30 நிமிஷம் நல்ல சந்தோஷமாக விளையாடிட்டு வந்தேன். எனக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிட்டு, கவலையெல்லாம் போய் ஒரே சந்தோஷமாக வீடு வந்தேன். ஏன்? அந்த யாத்ராவோட செலவழிச்ச நேரம். பாருங்க, ஒரு மனுஷரோட செலவழிக்கிற நேரமே எங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வருதுண்டா, ஆண்டவர் எப்பவும் எங்களுக்கு சமீபமா இருக்கிறார் என்ற அந்த எண்ணம் எப்பொழுதும் என்ன எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொண்டு வர வேண்டும். ஆண்டவர் எங்க எப்பொழுதும். ஆனா பாருங்க, சில நேரங்கள்ல சில சூழ்நிலைகள்ல அந்த அந்த எண்ணத்தை நாங்க துளைச்சு போடுகிறோம். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற எண்ணம். சில கடுமையான போராட்டத்தை நாங்க போராடி வெல்லுவோம். ஆண்டவர் என்னோட கூட இருக்கிறாரு, நான் இதை போராடி வெல்லுவேன் என்று வெல்லுவோம். சில சின்ன காரியத்துல கவலைப்பட்டு நாங்கள் துவண்டு போயிடுவோம். இப்ப எலியாவை பார்த்தீங்கன்னு சொன்னா 480 பாகால் தீர்க்கதரிசிகள், 400 தோப்பு தீர்க்கதரிசிகள், இவர்கள் எல்லாம் எதிர்த்து நிக்கிறாங்க. ஆனா இங்க எலியா நிக்கிறான், என்னோட ஆண்டவர் நிக்கிறாருன்னு சொல்லி அவ்வளவு பேரையும் எதிர்த்து வானத்தில இருந்து அக்கினியை கொண்டு வர செய்து அவ்வளவு பேரையும் அழிச்சு போட்டான், கொன்று போட்டான் எலியா. ஏன்? ஆண்டவர் தன்னோடு இருக்கிறார், சமீபமா இருக்கிறார் என்ற அந்த எண்ணம். அதே எலியா அடுத்த அதிகாரத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், ஜெசபேல் என்கின்ற ஒரு ஸ்திரீயுடைய மெசேஜ் வருது, நீ நாளைக்கு நீ என்ன தோப்பு தீர்க்கதரிசிக்கு செய்தியோ அதையே நான் உனக்கு செய்வேன் என்கின்ற அந்த செய்தி வந்த பொழுது அவன் துவண்டு போய் அங்கே சூரச்செடி கீழே போய் நின்று சொல்லுகின்றான், ஐயோ என்னுடைய பிராணனை எடுத்து போடும் என்று சொல்லி. 850 பேரை எதிர்த்து நின்றவன் இங்கே ஒரு மெசேஜ் ஜெசபேல் இடத்துல இருந்து வரும்பொழுது, ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா, எங்கட வாழ்க்கையிலையும் அப்படித்தான் பெரிய பெரிய காரியங்களை தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று எதிர்த்து நிற்போம். ஆனா சில காரியங்கள் இது ஆவிக்குரிய ஒரு அட்டாக்கா இருக்கு, எங்களுக்கு வருகிற ஆவிக்குரிய ஒரு போராட்டமா இருக்கிறது. இந்த ஆவிக்குரிய போராட்டம் பெறும்பொழுது இந்த சிறு செய்தி எங்களை என்ன செய்யும்? மனமுடைந்து துவண்டு போக செய்யும். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, எல்லா நேரங்களிலும் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கின்றார். அந்த எண்ணத்தை நாங்கள் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. அந்த எண்ணத்தை நாங்கள் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த சந்தோஷத்தை, அந்த மனமகிழ்ச்சியை நாங்கள் தொலைத்து போடுகிறவர்களாக நாங்கள் இருக்கின்றோம்.